அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நமது வக்ஃபு நமது உரிமை என்ற ஒரு கோஷத்தோட மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய ஒன்றிய அரசு முஸ்லிம்களுடைய அந்த வக்ஃபு சொத்துக்களை அபகரித்து அது மற்றவர்களுக்கு தாரை வார்க்கக்கூடிய ஒரு காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த சட்டத்தை எதிர்த்து நமது வக்ஃபு நமது உரிமை என்ற அளவுல வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் செய்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த நம்ம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய சில சகோதரர்களுடைய உள்ளத்துல இது ஒரு நெருடலான ஒரு விஷயமா தெரியுது. இப்ப நம்மளுடைய மர்க்கசுகள், நம்மளுடைய இடங்கள் எல்லாமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல தானே இருக்குது. நம்ம இது எதுவும் வக்ஃபுல இல்லையே, பதிவு செய்யப்படலையே, இதுக்கே நம்ம என்ன செய்யணும், ஒரு போராட்டத்தில் ஈடுபடணும், இதுக்கே நம்ம போராடணும் அப்படிங்கிற மாதிரியும், வக்ஃபுக்கு சொந்தமான பள்ளிவாசல்கள்ல வந்து சுன்னத் ஜமாத்தை சேர்ந்தவர் நம்மளை தொழுக விடாம தடுத்தாங்களே, தொழுதா கொண்டு போய் அவள் நபி வழியில தொழுதோம்டா தூக்கி அவல்ல போட்டாங்களே, தொழுக வரக்கூடாதுன்னு போர்டு போட்டாங்களே, நம்மளை அடிச்சு விரட்டினாங்களே, இப்படியான ஒரு ஆதங்கமும், வக்ஃபுக்கு சொந்தமான மையவாடிகள்ல நம்மளை அடக்கம் செய்ய மறுத்தார்களே, நம்மளை வந்து வரக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணி போலீஸ் கேசுகளை ஆக்கினார்களே, இந்த மாதிரி ஒரு சில காரணங்களை வைத்துக் கொண்டு இதுக்கு ஏன் நம்ம போராட்டம் நடத்தணும், மற்ற இயக்கங்கள் நடத்தக்கூடிய அந்த போராட்டங்களை விட மிக வீரியமான ஒரு போராட்டத்தை வந்து இந்த டிஎன்டிஜே நடத்துகிறது, இந்த போராட்டத்தை நம்ம ஏன் ஈடுபடணும் என்று சொல்லி கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில மனநிலைகள்ல சில மக்கள் இருக்கிறாங்க. போராட்டங்கள்ல பங்கு பெறாமையும் சில மக்கள் அதிருப்தியில இருக்கிறாங்க. இவங்க நமக்கு இவ்வளவு அநியாயம் பண்ணியிருக்கிறாங்க, நம்மளுக்கு அக்கிரமம் பண்ணியிருக்கிறாங்க, அதுபோக அந்த வக்ஃபு சொத்துக்களை வச்சு இந்த சமுதாயத்துக்கு என்னதான் செஞ்சாங்க இவங்க, ஒரு கல்வி வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வக்ஃபு சொத்துக்களை வச்சு ஏதாவது செஞ்சாங்களா? ஒரு மருத்துவக் கல்லூரியை கட்டியிருக்கிறாங்களா? ஒரு பல்கலைக்கழகத்தை கட்டியிருக்கிறாங்களா? உள்ள ஸ்கூல்களை கட்டி அதை நிர்வாகம் பண்றாங்களா? ஒண்ணுமே செய்யல, சும்மா தானே கிடக்குது, இதை வச்சு என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனா இதுல நம்ம விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வக்ஃபு சொத்தை பொறுத்த அளவுக்கு நம்ம இயக்கத்துக்கு அந்த வக்ஃபுக்கு சம்மந்தம் கிடையாதுதான். நம்ம வந்து நம்மளுடைய சொத்துக்கள் எதுவுமே வக்ஃபுல இல்லதான், நம்மளுடைய சொத்துக்களை எல்லாம் எதுவும் அபகரிக்க முடியாததுதான். ஆனா அந்த வக்ஃபு என்பது இந்த இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய சொத்து. இப்ப நமக்கும் அவர்களுக்கு முடியல, சுன்னத் ஜமாத்துக்கு நமக்கும் உள்ள பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கலாம். எத்தனையோ விஷயம் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர்கள்ல 90% மக்கள், 90 இல்ல 100க்கு 100 மக்கள் அங்க உள்ளவர்கள் தானே, நம்ம சுன்னத் ஜமாத்துல இருந்தவர்கள் தானே, அதுல தொழுதவர்கள் தானே, அதை சரி கண்டவர்கள் தானே. இன்னைக்கு அதை விட்டு நம்ம இத்தனை லட்சம் மக்கள் நம்ம வெளியே வந்திருக்கிறோம்னா ஏன் வந்தோம்? இது சரின்னு நம்ம வந்திருக்கிறோம். இவங்க சொல்றது சரிதான், இதுல நியாயம் இருக்கிறது, இவங்க குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொல்றாங்க, அல்லாஹ் ரசூல்னு சொல்றாங்க, ஆதாரத்தை காட்டுறாங்க, எதிர்த்து வைக்கக்கூடிய எதிர்வாதங்களுக்கு சரியான முறையில பதில் சொல்றாங்க என்ற அடிப்படையில தான் அதை விட்டு வந்தோம் நம்ம.
அப்ப நம்ம வந்து நம்ம இது நமக்குள்ள உள்ள பிரச்சனை, பேசி தீர்த்துக்கலாம். அது போக வந்து எத்தனையோ பள்ளிவாசல்கள்ல இப்ப கேட்கறாங்க, நீங்க ஏன் தொழுகை வர மாட்டேங்கிறீங்க பள்ளிவாசலுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. ஒரு காலத்துல போட போட்டு தொழுகை வரக்கூடாதுன்னு சொன்னவர்கள், இங்க தொழுகையாக வெளியே விரட்டி விட்டுருவோம்னு சொன்னவர்கள், தொப்பி போட்டா தான் பள்ளிவாசலுக்கு வரணும் என்று சொன்னவர்கள், விரலாட்டி தொழுகையாக வெளியே தள்ளி விட்டுருவோம் என்று சொன்னவர்கள் இப்ப ஏன் எங்க பள்ளிவாசலுக்கு வர மாட்டேங்கிறேன்னு கேட்கறாங்க. அப்படிங்கிற அளவுக்கு போயிருச்சு. அது மாதிரி பல ஊர்கள்ல வந்து கபரஸ்தானங்களை பொறுத்த அளவுக்கு பஞ்சாயத்து இல்லாம பிரச்சனையாகி இஷ்யூ ஆகி மக்கள் மத்தியில் சத்தியத்தை கொண்டு போய் நியாயம் அநியாயத்தை பேசி தீர்க்கப்பட்டதுக்கு அப்புறம் பல ஊர்கள்ல என்ன செய்யுது, நீங்க உங்க முறைப்படி அடக்கிக்கிறீங்க, நபி வழிப்படி நீங்க அடக்கிறோம்னா அடக்கம் செஞ்சுக்கிறீங்க, நீங்களே நின்று தொழுகை வச்சு அடக்கிறாங்க அடக்கம் செஞ்சுக்கிறீங்க, அப்படியான ஒரு நிலைமையெல்லாம் வந்துருச்சு. ஆனா இது நமக்குள்ள உள்ள பஞ்சாயத்து, இது அண்ணன் தம்பி பிரச்சனை, ஒரு குடும்ப பிரச்சனை, நம்ம பேசி தீர்த்துக்கலாம். ஆனா இந்த சொத்து என்பது சமுதாயத்தினுடைய சொத்து, இந்த சமுதாயம் அல்லாஹ்வுக்காக வழங்கிய சொத்து, இது அல்லாஹ்வுடைய சொத்து இது. அப்ப அல்லாஹ்வுடைய சொத்தை மீட்கணும் என்பதற்காக போராடணுமா இல்லையா? இதுல குறிப்பாக விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எதிரிகள் வந்து நம்மளை வந்து பிரிச்சு பார்க்க மாட்டான். இவன் சுன்னத்து ஜமாத்து, இவன் தௌஹீத் ஜமாத்து, இவன் ஜாக்கு ஜமாத்து, இவன் தர்கா ஜமாத்து அப்படி பார்க்க மாட்டான். அவன் பார்க்கறதெல்லாம் முஸ்லீம் தான் பார்ப்பான். நமக்குள்ள கொள்கை அடிப்படையில் வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. தர்காக்காரனுக்கு நமக்கு ஒத்து போகாது, செட் ஆகாது. அதே மாதிரி மதுஹபுக்கும் குர்ஆன் ஹதீஸுக்கும் செட் ஆகாது, ஒத்து போகாது. ஆனா நம்ம எது நம்ம பேசி தீர்த்துக்கலாம், எது சரியோ அதை பேசி குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில மூல ஆதாரங்களின் அடிப்படையில பேசி தீர்த்துக்கிறலாமே ஒழிய நமக்கு இடையில நம்ம பஞ்சாயத்தை கூட்டக்கூடாது. வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய முஸ்லிம்கள் பாபர் மசீதி அப்படித்தான் அபகரிச்சாங்க. பாபர் மசீதி நம்ம மக்களா, நமக்கு சொந்தமான, நம்ம தௌஹீத் ஜமாத்துக்கு சொந்தமான பள்ளிவாசலா? நம்மளா அங்க தொழுது நடத்திக்கிட்டு இருந்தோம், நம்மளாவே தொழுதோம். 400 ஆண்டுகளாக பூட்டி தான் வச்சிருந்தாங்க, பூட்டி போட்டாங்க. பல வருடங்களாக, ஏறக்குறைய பல வருடங்கள் தொழுகை நடத்தப்படாமல் என்ன செஞ்சாங்க, பூட்டி போட்டு பிரச்சனை பண்ணாங்க. ஆனா அது அல்லாஹ்வுடைய ஆலயம். இன்னைக்கு எத்தனையோ பள்ளிவாசல் நம்ம தொழுகை போக மாட்டேங்கிறோம், அல்லாஹ்வை மட்டும் வணங்கவில்லை என்பதற்காக. நாளைக்கு நம்ம சரி பண்ணிடலாம். அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், தர்கா மௌலிது இதெல்லாம் இஸ்லாத்துல உள்ளது கிடையாது. எவனோ எழுதிய பாட்டை ஏன் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் உட்கார்ந்து படிக்கிற? அவனை அழைச்சு நீ ஏன் பிரார்த்தனை பண்றவங்க எல்லாம் யாரு? அவர்கள் எல்லாம் யாரு? அல்லாஹ்வா கேட்டா தருவாங்களா? அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பேசி தீர்த்துக்கிறலாம். இனி அப்படி நிறைய இடங்கள்ல நடக்குது, மாறுது. பல ஊர்கள்ல தர்காவே இல்லாமலாம் போயிருக்கு, அந்த மாதிரிலாம் போயிருக்கு பிரச்சாரத்தின் மூலமாக. ஆனா அவன் நம்மளை எதிர்க்கக்கூடிய நேரத்துல நாம விட்டு விடக்கூடாது. என்ன சொல்ல போனா குறிப்பா விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ஒன்றிய அரசுகளால் அல்லது அதிகார சக்திகளால் தர்காவுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் அதற்கு நம்ம குரல் கொடுக்கணும். அவன் தர்காவை அல்லாஹ் அல்லாஹ்னு பாக்குறது இல்ல, தர்கான்னு பாக்குறது இல்ல, அது முஸ்லீம்களுடைய சொத்துன்னு பாக்குறான். அந்த சொத்தை சூறையாடணும்னு பாக்குறான், அதை அழிக்கணும்னு பாக்குறான், அதை கையகப்படுத்தணும்னு பாக்குறான், அதை நமக்குரியதாக ஆக்கணும்னு பாக்குறான். நாளைக்கு மக்கள் திருந்தி அது இல்லாம ஆக்கிட்டு ஒரு பல்கலைக்கழகமா மாத்திரலாம், ஒரு மதரசாவை மாத்திரலாம். அப்படி பல ஊர்கள் நடந்திருக்குது. கபர்கள் எல்லாம் தரைமட்ட தந்தரையாக ஆக்கப்பட்டு விட்டு அது வந்து ஒரு நல்ல இடங்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. அவன் பாக்குறது என்ன பாக்குறான்? ஆஹா, இது வந்து முஸ்லிம்கள், இதை எடுத்தோம்னா முஸ்லிம்களுடைய சொத்தை அபகரிச்சிட்டோம், முஸ்லிம்களுக்கு ஆட்டையை போட்டுட்டோம். அஜ்மீர் தர்கா பிரச்சனையில் நம்ம குரல் கொடுத்தோமா இல்லையா? அஜ்மீர் தர்காவுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவன் அஜ்மீர் தர்காவை எப்படி பாக்குறான்? இது முஸ்லிம்களுடைய சொத்து என்று பாக்குறான். ஞானவாபி மஸ்ஜித் நமக்கு சொந்தமா? நம்மளுடைய பேர்ல பத்தா போட்டு வச்சிருக்காங்க.
ஆனா நம்ம முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல், முஸ்லிம்களுடைய சொத்து, அவன் அபகரிக்கிறது என்ன? முஸ்லீம் என்பதற்காக அபகரிக்கிறான், முஸ்லீம் என்பதற்காக என்ன செய்யறான்? பிரித்தாளுகிறான், முஸ்லீம் என்பதற்காக துரோகம் செய்கிறான், முஸ்லீம் என்பதற்காக சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வரான், முஸ்லீம் என்பதற்காக அநியாயம் செய்கிறான், முஸ்லீம் என்பதற்காக கொடுமைகள் நடக்கக்கூடிய நேரத்தில் நாம முஸ்லீமாக தான் களம் இறங்க வேண்டுமே ஒழிய நமக்குள்ள இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்த்துக்கலாம். ரெண்டு பேரை வச்சு பேசி தீர்க்க முடியலையா, மூணாவது நடுவரை வச்சு பேசிக்கலாம், விவாதம் போன்ற அடிப்படையில் கூட பேசிக்கலாம், அது வேற விஷயம். ஆனா இந்த போராட்டத்துல வந்து நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது, நம்மளுடைய உரிமையை இழந்துடக்கூடாது. வக்ஃபுக்கு எதிராக கடுமையான முறையில் அதை மாற்று முகமாக, மறைக்கும் முகமாக நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஒரு 15 நாளா 10-15 நாளா வந்து வக்ஃபு பத்தி பேச்சே கிடையாது. அப்படி அளவுக்கு ஆக்கிட்டாங்களா இல்லையா? திசை திருப்பி போய் கொண்டிருக்கிறது. ஆனா விட்டுறக்கூடாது. வக்ஃபு என்பது நம்முடைய சொத்து, நம்முடைய சமுதாயத்தினுடைய சொத்து. நாளைக்கு அது நம்ம சமுதாயத்திற்கு, நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம சந்ததிக்கும் பயனளிக்கும். அந்த அப்படியான ஒரு சொத்து இதை விட்டு கொடுத்துடக்கூடாது. இதற்காக களம் காணக்கூடிய நேரத்தில், உங்களை அழைக்கக்கூடிய நேரத்தில் அதுல உறுதியாக நீ என்ன செய்யணும்? களத்துக்கு வரணும், களத்துல நின்று போராடணும். ஜனநாயக அடிப்படையில் நம்முடைய போராட்ட வழிமுறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.